அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தரிசனம் சேனலில் ஏழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ராசி பலன் பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இன்று நாள் உகந்த நாளாக இருக்காது. பணியிடத்தில் பணிகளை உறுதியுடன் மேற்கொள்ள வேண்டும். துணையை சமாதானம் படுத்துவதை கடினமாக உணர்வீர்கள். தேவையற்ற விஷயங்கள் பற்றி பேசுவதை தவிர்க்க வேண்டும். இன்று அதிக செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சாதகமான நாளாக இருக்காது. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். பணியிடத்தில் பணிகளை கவனமாக செய்ய வேண்டும். துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீர்கள். இன்று அதிக செலவுகள் ஏற்படலாம். நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் உங்கள் திறமையை கண்டு மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று பண வரவு அதிகமாக இருக்கும். இதனால் உங்கள் சேமிப்பு உயரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சுமூகமான நாளாக இருக்காது. ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது நல்ல ஆறுதலை தரும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணியிடத்தில் அதிக பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் தேவையற்ற பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். இதனால் அதிக செலவுகள் ஏற்படக்கூடும். மேலும் தந்தையின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். பணியிடத்தில் பதட்டமான சூழ்நிலை நிலவும். துணையுடன் சோகமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். நாளை வரவும் செலவும் இணைந்து காணப்படும். மேலும் தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடும். ஆரோக்கியத்தில் கால் வலி மற்றும் முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னிராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் மிதமான பலன்கள் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. இன்று நீங்கள் கடினமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடும். ஆன்மீக செயல்கள் நல்ல பலனை அளிக்கும். பணியிடத்தில் அதிக பணிச்சுமை இருக்கும். துணையுடன் வீண் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடுமா? ஆரோக்கியத்தில் தலைவலி ஏற்படலாம். துலா ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முன்னேற்றமான நாளாக இருக்கிறது.
பயனுள்ள முடிவுகளை எடுக்க இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடித்து வெற்றி பெறுவீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்று அதிக பண வரவு கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்று வளர்ச்சி காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிடத்தில் பணிகளை திறமையாக செய்து முடிப்பீர்கள். துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று சொத்து அல்லது கடன் மூலம் பணவரவு ஏற்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். துணையுடன் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். இன்று பணப்பற்றாக்குறை காணப்படும். இதனால் சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. மகர ராசி அன்பர்களே, மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் உகந்த நாளாக இருக்காது. பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் நல்ல பலன்களை பெறலாம். பணியிடத்தில் பதட்டமான சூழ்நிலை நிலவும். துணையுடன் மன அழுத்தத்தில் இருப்பதை வெளிப்படுத்துவீர்கள். இன்று பண இழப்பிற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் முதுகு வலி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கும்பராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படும். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடித்து மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். துணையுடன் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். இன்று ஊக்கத்தொகை மற்றும் சலுகை வகையில் பணவரவு கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கிறது. பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். துணையிடம் நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நாளை போதுமான அளவில் பணப்புழக்கம் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.